அறியாமை. அறிந்தோ அறியாமலோ அறியாமையின் ஆழத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு அனைத்தும் மாறிப்போன இவ்வுலகில் உங்களின் அறியாமை மாத்திரம் ஆணி வேராய் இன்னும் தழைக்க காரணம்தான் என்ன? அது சரி, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் மட்டும் வளையுமா என்ன? அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்கிறீர்களாமே? காலப்போக்கில் கஞ்சி வடிக்கவும் டிஜிட்டல் அடுப்பை பயன்படுத்த வேண்டிய நிலை வந்தால் அதை பயன்படுத்தவாவது நாளை எறிந்து தெரிந்திருக்க வேண்டாமா? பெண்ணுக்கு பொன்னிருந்தால் மாத்திரம் போதும் என வாழ்வை மண்ணாக்கும் முட்டாள்தனம் மூட்டை கட்டப்பட்டு முதுகுகளில் சுமந்த வண்ணம் இன்னும். கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்கிறீர். நாங்கள் கற்றால் மாத்திரம் சிறப்பு மறுக்கப்பட்டு சிறப்பு புதைக்கப்படுகிறது.